Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான சோ ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப இனிப்பான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், jalebi.
ஏற்கனவே இட்லி மாவில் எப்படி jalebi செய்கிறதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் டைம் இருந்தால் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த jalebi செய்கிறதுக்கு உளுந்து மட்டும் நமக்கு இருந்தால் போதும். ஒரு கப்பு உளுந்து நல்லா ஊற ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அந்த உளுந்தை வந்து நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கு மாவாட்டுமல்ல, அந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். அதில் ஒரு பிஞ்சு உப்பு, இந்த கலர் பவுடர் வந்து கேசரி பவுடர் அது வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அந்த மாதிரியே போட்டுக்கலாம். போட்டுட்டு கையிலேயே நல்லா கலக்கலாம். கை எடுக்காமல் அப்படியே கலக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா, நம்ம இது நல்லா உளுந்து மாவு வந்து நல்லா அடித்து வச்சுருக்கோம்ல, நல்லா ஃப்ளஃபியாக அடித்து வச்சுருக்கோம். அதில் வந்து சின்ன சின்ன அப்படியே காற்று பைகள் மாதிரி அப்படியே இருக்கும், காற்று போய் அப்படியே இருக்கும். இப்படி ஊதுனா நுர மாதிரி அப்படியே போயிடும். இது மாவெல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து ஒரே மாதிரி கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்கிறதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதில் கலக்கிறேன். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவும் கலந்து நல்லா இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அது தனியாக இருக்கட்டும். அடுத்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்து பாகு வச்சுக்கலாம். இப்போ ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். நம்ம பாகு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த கேசரி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் இதுலேயும் கலந்துக்கலாம். திக்கு கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதனோட பதம் வந்து நம்மளுக்கு அரை கம்பி பதம் இருந்தால் போதும். நம்ம இப்படி கரண்டியில் மோந்து இப்படி ஊற்றும் போது அப்படி சொட்டுன்னு விழுவணும். அப்படி இல்லைன்னா கையில் தொட்டு பார்த்தோம்னாலும் இப்படி ஒரு தடவை கட்டாச்சுனாவே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த கரண்டியில் இப்படி மோந்து ஊற்றி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக அப்படியே சொட்டு விழுகும். இந்த மாதிரி இதில் ஒரு நாலு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இறக்கி வச்சிடலாம். இது எதுக்குன்னா நம்ம அந்த சர்க்கரை பாகு இறக்கி வச்சதுக்கப்புறம் கட் கட்டியாக ஆகாமல் இருக்கும். எண்ணெய் அடுப்பில் வந்து நல்லா அகலமான கடாயில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த கவர் வந்து நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னா, அந்த கவரை மேல் சைடு அப்படியே கட் பண்ணி இது மாதிரி எடுத்துட்டோம்னா நல்லா உள்ளே நல்லா காலியான இடம் நிறையா கிடைக்கும். இதில் ஒரு அரை கிலோ மாவு பக்கமாக நம்ம போடலாம். அடியில் ஒரு டம்ளர் கப்பு ஏதாவது வச்சுட்டு அதில் அந்த கவரை வச்சு அதில் நம்ம இப்போ கலந்து வச்சுருக்கோம்ல மாவு, உளுத்த மாவு, அதை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த நான் கலந்த மாவு ஃபுல்லாகவே அதில் பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய ஒரு கிலோ கோல்டு வின்னர் பாக்கெட்டு இது.
இதுக்குள்ளே நல்லா உள்ளே ந போட்டுட்டு கையில் அப்புறம் எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் கையில் அப்படி சுற்றி எல்லாம் வலிச்சு விட்டு அப்படியே பிடிச்சிடுங்க. அப்படியே பிடிச்சி நல்லா ஒரு கெட்டியான நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டினோன்னா இந்த மூளை இருக்குது பாருங்கள், இந்த மூளையில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். மூளையை மட்டும் அப்படி நம்ம போடுற நேரத்தில் கட் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து அதிகமாக சூடாக்க வேண்டாம், லேசாக சூடானாவே போதும். பாருங்கள், நான் ரொம்ப பொரியல, இந்த அளவுக்கு தான் பொரியுது. இப்படி கையில் வச்சு அந்த பாக்கெட்டை நல்லா அந்த கட்டின இடத்துல ஒரு கையும் முன்னாடி பக்கம் ஒரு கையை வச்சு அளவாக மாவை வந்து அப்படியே பிதுக்கி விடுங்க. இந்த jalebi போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னா நம்ம போடும்போது மாவு வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக ரவுண்டாக போடவே முடியாது. அடிக்கடி போடுறவங்களா இருந்தால் தான் இந்த jalebi போடுறது கரெக்டாக வரும். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே திருப்பி விடுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்தால் கருகி போயிடும். எண்ணெய் நம்ம அளவான சூட்டில் தான் வச்சுருக்கோம். ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி அப்படியே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டிங்கன்னா எல்லாம் சரிசமமாக ரெண்டு பக்கமுமே வேகும். எந்த காரணத்தை கொண்டும் அடுப்பை வந்து அதிகமாக வைக்கக்கூடாது jalebi சுடும்போது மட்டும். அதே போல் இந்த ப திருப்பி போட்ட பக்கம் ரெண்டு நிமிஷம், நாலு நிமிஷம் ஆகும் இந்த jalebi வெந்து எடுக்கிறதுக்கு. பாருங்கள், பபுள்ஸ்லாம் இந்த மாதிரி கம்மியானதுக்கப்புறம் இந்த அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து எடுத்துட வேண்டியது தான். நம்ம இந்த அகலமான பாத்திரம் வச்சா தான் ஒரு அஞ்சாறு சிலேபியாவது நம்ம போட முடியும். ஒரு மீடியம் சைஸில். நம்ம குழியான பாத்திரம் வச்சோம்னா போட முடியாது. அப்படியே எடுத்து சர்க்கரை பாகலாக போட்டுடணும். அப்போ நம்ம அடுத்த இது ஈடு ஊற்றி நம்ம இதை போடுற வரைக்கும் இந்த சிலேபிக்கெல்லாம் இந்த சர்க்கரை பாகலாக ஊறிட்டுருக்கும் ஊறிட்டுருக்கும். நம்ம இது உளுந்து மாவு தானே, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் அதில் ஊறிட்டுருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு தடவை கூட நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு போட்ட அந்த மாவு ரெண்டாவது சுற்றில் டச் ஆகிடணும். அப்போ தான் வந்து அந்த ஒரே அப்படியே சுற்றவே முடியும், மூணு சுற்று சுற்றவே முடியும். தனியாக விட்டுட்டிங்கன்னா அப்படியே தனித்தனியாக பிஞ்சு பிஞ்சு போயிடும். ரொம்ப கவனமாக போடணும். அதே சமயத்தில் அந்த சுற்றுறது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவும் சுற்ற தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு வாட்டி போடுறீங்க அப்படின்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி போடுங்க, நல்லா கரெக்டாக வரும். ட்ரெடிஷ்னலாக செய்கிறதா இருந்தால் உளுந்த மாவில் இப்படி தான் jalebi போடணும். ஒரு வேளை உங்களுக்கு சோள மாவு கிடைக்கல இல்லை அப்படின்னு இல்லாத பட்சத்தில் நீங்கள் மைதா மாவு ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அளவு கம்மியாக சேர்த்துக்கணும் மைதா மாவு, இல்லைன்னா டேஸ்ட்டு மாறிடும் சிலேபியோட டேஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஈடு ஊற்றுனால அந்த சிலேபிலாம் அதிலேருந்து எடுத்துடலாம், சர்க்கரை பாகுலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்கும் போதே உடனே சாப்பிட்ணுன்னு தோணுது. ஒரு நூற்றம்பது கிராம் உளுந்து தான் வந்து நான் ஊற வச்சு ஆட்டி எடுத்தேன். ஆனால் அதுலேயே வந்து நாற்பது சிலேபிக்கு மேலேயே வந்தது. ரொம்ப அதிகம்தான் அது. jalebi செய்கிறது கொஞ்சம் வேலை அதிகங்கிறதுனால இதை யாரும் அடிக்கடி வீட்டில் செய்கிறதில்ல. தீபாவளி டைமில் அந்த மாதிரி தான் செய்வாங்க. festival sweet தான் இது. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் இதே போல் jalebi செஞ்சு அசத்துங்க. பாருங்கள், அதை எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவதாக சுட்டதை வந்து நான் சர்க்கரை பாகெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். சும்மா ஃபுல்லாகவே அப்படியே உள்ளே அமுத்தி ஊறணும்னு இல்லை, ஒரு தடவை இந்த மாதிரி டிக் பண்ணாவே போதும். கொஞ்சம் நேரம் ஆகும்போது ஒரு சர்க்கரை பாகு எல்லா பக்கமும் இறங்கியிருக்கும். இது சுட்ட உடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு கிறிஸ்பினஸும் கூ சேர்ந்துருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.